வணக்கம் நண்பர்களே, இயற்கை இளமை சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லோரும் எப்படி பார்க்கீங்க? நல்லா இருக்கணும். அதை தான் எப்பயுமே நான் கடவுள்கிட்ட கேட்பேன். ஏன் இந்த மாதிரி ஒரு தலைப்பு வச்சுருக்கீங்க கவிதாம்மா அப்படி தானே கேட்குறீங்க. ஏன்னா நல்லாயிருக்கும், செஞ்சு பாருங்கள் அப்படி சொன்னால் யாருமே நீங்கள் செய்ய மாட்டீங்க. அதனால் நல்லா இருக்காது, இப்படி ஒரு குழம்பு நீங்கள் வைக்காதீங்க அப்படின்னு ஒரு தலைப்பு வச்சுன்னு. ஏன்னா இதில் நம்ம வந்து மிளகு, சீரகம், நல்லெண்ணெய், பூண்டு எல்லாமே போட்டு புளி இல்லாமல் ஒரு பத்திய குழம்பு வச்சுருக்குறோம். அப்படி நான் சொன்னேன்னா இது உடம்புக்கு நல்லது, செஞ்சு பாருங்கள் செஞ்சு பாருங்கன்னு சொல்லிகிட்டே இருப்பேன் நான். யாருமே நீ வந்து நான் சொல்கிற நல்ல விஷயத்த யாருமே காது கொடுத்தும் கேட்கவும் மாட்டீங்க, பார்க்கவே மாட்டீங்க. இது எனக்கும் நல்லது, என்னோடய ஃபேமிலிக்கு நல்லது, என் உடம்புக்கு நல்லது. அதை நான் எடுத்து நான் வீட்டுக்கு எனக்கு செஞ்சுக்கிட்டேன், நான் வீடியோவும் போட்டுட்டேன், அவ்வளோதான். ஸோ இதை பார்த்துட்டு நீங்கள் செய்கிறதும் செய்யாததும் உங்கள் விருப்பம் தானே. அதை போய் நான் வந்து செய்யுங்கப்பா செய்யுங்கப்பா, இதை வந்து வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், இது உடம்புக்கு நல்லது அப்படின்னு நான் சொல்லிகிட்டே இருக்கும்போது நீங்கள் யாருமே அதுக்கான ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டீங்க. அதை வந்து ஒரு வாட்டி சொல்கிறாங்களே நல்ல பொருளாக இருக்குமோ, செஞ்சு பார்ப்போம். நான் வடிகஞ்சியில் வந்து சாம்பார் சொல்லியிருந்தேன், யாராவது செஞ்சு பார்த்து ஒரு கமெண்ட் பண்ணிங்களா? எதுவுமே இல்லை. அதனால் எனக்கு பிடிச்சதை நான் செய்கிறேன், ஓகேவா? இதை எப்படி செய்யணும்னு ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கணும் அப்படின்னா, நம்ம வந்து மிளகு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன், அதுக்கப்புறமா தக்காளி அஞ்சுலேருந்து ஆறு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்குங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு வந்து மல்லித்தூள். இதை பாருங்கள், மிளகு போட்டுட்டேன், ஜீரகம் போட்டுட்டேன், ஒரு கை நிறைய பூண்டும் போட்டிருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் போட்டுட்டு நம்ம வந்து தக்காளி நல்லா பழுத்ததெல்லாம், ஏன்னா அஞ்சுலேருந்து ஆறு ஏழு தக்காளி கூட நீங்கள் போடலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இது வந்து புளி போடாத ஒரு மருத்துவ குழம்பு மாதிரி தான் செய்கிறோம். ஏன்னா கார மீன் குழம்பு அப்படின்னாவே ஒரு பத்திய குழம்பு தூள் மாதிரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து அது வந்து ஜுரம் அடித்தாலும் சரி, நம்ம வந்து ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணும்போதெல்லாம் ஒரு பத்திய மீன் போட்டு குழம்பு வச்சு கொடு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். அதே குழம்பு தான் நான் இன்றைக்கி வைக்கிறேன். நான் சொன்னதை எல்லாமே போட்டுடுங்க. போட்டுட்டு நல்லா அரைச்சிடுங்க. நான் வந்து எப்பயுமே தக்காளியில் முனையில் பகுதியை கட் பண்ணிவிடுவேன், அது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், இருந்தாலும் நான் காமிச்சிட்டேன். இதுக்கு வந்து அரை குழிக்கரண்டி அளவுக்கு வந்து எள் எண்ணெய் எடுத்துக்கோங்கப்பா. நான் செக்கிலாட்டின எள் எண்ணெய் வந்து ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறதுக்கோசம் வாங்க போனால் அப்பயே ஒரு எல்லாத்துலேயும் ஒரு மூணு மூணு கிலோ வாங்கிட்டு வந்துட்டேன். நம்ம போட்ட சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, வடகம், அதை போட்டு நம்ம வந்து நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அதை தனியாக எடுத்து வச்சிடுங்கப்பா. ஏன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கப்புறம் இதை நம்ம போட்டு எல்லாம் வதக்கி எல்லாம் ரெடி பண்ணும்போது நம்ம வந்து பெரு நம்மளுடைய வந்து வடவத்தோடைய வாசனை வந்து அதில் கம்மியாயிடும். ஆனால் நம்ம இந்த மாதிரி பொரித்து எடுத்து வச்சுட்டு லாஸ்ட்டாக நம்ம இந்த வடவத்தை போடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு கையளவில் வந்து சின்ன ஜீரகம், போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து கை பூண்டு, ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து ஒரு கை பூண்டு கிட்டத்தட்ட இதுக்கு அஞ்சு பூண்டு எடுத்து உரிச்சிக்கணும்ப்பா. அதில் கொஞ்சம் எடுத்து நான் ஃபஸ்ட்டு நம்ம அரைக்கிறதுக்கு நான் போட்டதை நான் வீடியோவில் காமிச்சேன் இல்லையா, அதேமாரி போட்டுக்கோங்க. இது தாளித்த பிறகு நம்ம எல்லாம் போட்டு அரைச்சோம் இல்லையா, மிளகு, ஜீரகம், அதுக்கப்புறமா தக்காளி, கார மிளகாய் தூள், மல்லித்தூள் எல்லாமே போட்டு நம்ம அரைச்சிருக்கோம். அரைச்சதுலேருந்து அந்த பேஸ்ட் வந்து தண்ணியெலாம் ஊற்றாமே நம்ம அரைச்சிருக்கோம். ஏன்னா அரிசி கழுவுன தண்ணி நான் வந்து ஒரு சொம்பு நிறைய எடுத்து வச்சுருந்தேன்ப்பா. இந்த குழம்போடைய டேஸ்ட்டே ரொம்ப நல்லா இருக்கிறதுக்கு காரணம் எதுன்னு கேட்டிங்கன்னா அரிசி கழுவுன தண்ணி தான். நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் அரிசி கழுவுன த தண்ணியில் தான் புளி ஊற வச்சு ரசம் வச்சுருக்கேன், எல்லாமே வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும்பா. அந்த எண்ணெயோடு சேர்ந்து வதங்கி வரும்போது நான் வந்து எப்பயுமே வந்து அரிசி கழுவுன தண்ணி வந்து ஒரு சொம்பு இல்லை ரெண்டு சொம்பு எடுத்து வச்சுக்குவேன்ப்பா. நான் கறி குழம்பு கூட அதில் வச்சுருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அந்த ரெண்டு சொம்பு நிறையா தண்ணி வச்சுருந்தால அந்த தண்ணியை ஊற்றிட்டு ரெண்டு பச்சை மிளகா போட்டோம். நம்ம அரைக்கும் போதே கல் உப்பு போட்டு தான்ப்பா நம்ம அரைச்சோம். அதனால் வந்து காரம், உப்பு, அந்த தக்காளி பழத்தோட புளிப்பு இது எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்குங்க. பார்த்துட்டு ஏதாவது குறைஞ்சதுன்னா, ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் என்னுடைய அளவு பிரகாரம் பார்க்கும்போது நான் போட்ட ஒரு டீஸ்பூன் கார மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் வந்து போட்ட மல்லி, ஒரு டீஸ்பூன் போட்ட மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், கை நிறையா பூண்டு, தக்காளி எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்கும் தெரியும். ஏன்னா நான் இதெல்லாம் வச்சு வச்சு எனக்கு பழக்கம். புதுசாக செய்கிறவங்க நீங்கள் இதை வந்து டேஸ்ட் பார்த்துக்குங்க, ஓகேவா? ஸோ இது வந்து நல்லா சுற்றீரம் பபுள்ஸ் வர ஆரம்பித்தோன்னே நல்லா பத்திய பொடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பத்திய பொடியில் காரப்பொடி பெஸ்ட்டுப்பா. நான் சொன்னேன் இல்லைங்களா. இப்போ வந்து நீங்கள் கருவேப்பிலையை வந்து கொத்தாக உருவி போடுறத விட சின்ன கொழுந்து கருவேப்பிலையாக இருந்துச்சுன்னா காம்போடே கட் பண்ணி போடுங்கப்பா. நல்லா அந்த காம்போடே அது வேகும்போது நல்லா வாசனையாக இருக்கும். அது வந்து நம்ம சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஒரு நாலு கொத்து நான் கட் பண்ணி ரெண்டாக கட் பண்ணி அதில் போட்டுட்டேன். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிக்கும் போது நல்லா முத்து முத்தாக கொதி வரும்போது நம்ம வந்து கார மீன் கழுவி வச்சுருக்கோம். கார மீனில் வந்து சுதுப்புனாங்காரை, வந்து தட்டைக்காரை, உருட்டைக்காரை இப்படி நிறைய இருக்கும்பா. அதில் வந்து நம்ம வந்து பத்திய பொடின்னு எடுத்துனாவே காரப்பொடி எந்த மீன் குழம்பாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு வாட்டி வச்சு சாப்பிடும்போது இதோட சுவையும் மணமும் மாறவே மாறாது. நம்ம அரைச்ச தனியாக தூள் தான், நம்ம அரைச்ச தனி மிளகாய் தூள் தான்ப்பா. எல்லா மீனும் ஒன்றா போட்டாச்சு. அது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருந்தோம்ல வடகம், அதையும் ஒரு வாட்டி மேலாப்பில் போட்டு தூவிட்டு நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு கொதி வந்தால் போதும்ப்பா. வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு கால் குழிக்கரண்டி அளவுக்கு வந்து எள்ளு எண்ணெய் மேலாப்பில் ஊற்றி இறக்குனா இது வந்து இன்றைக்கி வச்சுட்டு நாளைக்கு சாப்பிடும்போது இது ரொம்ப நல்லாயிருக்கும். மீன் போட்டுட்டு நீங்கள் ரொம்ப நேரம் வந்து இதை வந்து கரண்டி போட்டு கிண்டுறது சொன்னேன். ஏன்னா பத்திய பொடியை பொறுத்த வரைக்கும், அதுவும் கார மீனை பொறுத்த வரைக்கும் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா சீக்கிரமாக கரைஞ்சிடும். நம்ம ஃப்ரெஷ் மீன் தான் வாங்கியிருக்கிறோம், இல்லை சொல்லலை, ஆனால் கரைஞ்சிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கைப்பிடி பிடிச்சி ரெண்டு குலுக்கு குலுக்கிட்டு தேவையான அளவுக்கு எள்ளெண்ணெய் ஊற்றி சாப்பிட்றதுக்கு எடுத்து சாப்பிடுங்க. சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த குழம்பு ஒரு வாட்டி வந்து நீங்கள் தான் வச்சு பார்க்க வேணாம்னு உங்களை சொல்லிட்டேன். ஆனாலும் இருந்தாலும் மனசு கேட்க மாட்டுதுப்பா. ஒரு வாட்டி நீங்கள் டேஸ்ட்டுக்கோசமாவது இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மீனில் வந்து நெத்திலி மீனில் வைக்கலாம், அதுக்கப்புறமா வந்து கவலை மீன்லேயும் வைக்கலாம். ஒரு வாட்டி.